Hey guys, welcome to Pk top picks. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிப்பறைக்கு ராதிகா வந்து நடித்து வெளியே வந்திருக்க டீசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சீனை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, ஒரு சின்ன பையன் பவுனுத்தாயி வட்டி காசு வசூல் பண்ண வரா வரான்னு தெரிச்சு ஓடுறான். அங்கே இருக்கவங்க எல்லாருமே தெரிச்சு ஓடுறாங்க. ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவோட இன்ட்ரோவை காட்டுறாங்க. ராதிகா வந்து அப்படி பேக்ட்ராப்பில் காட்டுறாங்க. காஸ்டியூம்லாம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே காதெல்லாம் தொங்கி போய் தோடு போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு திரும்புறாங்க, விளக்கெரியுது. ஒரு சிரிச்ச முகமாக ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு விபூதியை எடுத்து அடிச்சுக்கிட்டு வட்டிக்கு வசூல் பண்ணுறதுக்கு கிளம்புற மாதிரி ஒரு சீன் அதை ஓப்பன் பண்ணுறாங்க. கட் பண்ணி ஓப்பன் பண்ணோம்னா ஒருத்தன் வந்து மறைஞ்சிருப்பான். அவங்கக்கிட்ட வந்து ஏய் வசூல் காசு தரலன்னா சேலையில எல்லாம் சீரழிஞ்சு கிடப்படி அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வட்டி காசு வசூல் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இதுக்கிடையில தான் வந்து ஒருத்தன் வந்து அந்த அது இந்த டீசரில் வந்து நோட்டபிளான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காஸ்டியூம், அந்த கூலிங் கிளாஸ், அந்த அப்படியே அந்த கலர் குடிக்கிற ஸ்டைலு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்க அலம்பல் பண்ணுறது, காசு வாங்கும் போது குரலி வித்தெல்லாம் காட்டுறீங்க, கொடுக்கும் போது கஷ்டமாக இருக்கா அப்படின்ட்டு சொல்கிறது, இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்க டைலாக் டெலிவரி வந்து அவங்களுக்குரிய ஸ்டைலில் வந்து இருக்கும். ஆட்டு கடையில் போயிட்டு ஆட்டை தூக்கிட்டு போகிறது, பஸ்ஸில் வச்சு அலம்பல் பண்ணுறது, அப்புறம் ஸ்கூல் பசங்க கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா வம்பிழுக்கிறது, இந்த மாதிரி ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து செதுக்கியிருக்காங்க. ஒருத்தர் பீடி பிடிச்சிட்டு இருப்பார், அவரை போய் ரஜினிகாந்தான்னு கேட்கறது, அப்புறம் வந்து கார்ஸ் விளையாடுறவங்களை பார்த்து ஜேம்ஸ் மாண்டா அப்படின்னு கேட்கறது. அதில் ஒரு சுருட்டு பிடிக்கிற சீன் இருக்குது, செம மாசாக இருக்கும். கட் பண்ணால் பேக்ட்ராப்பில் வந்து அவங்க பேரங்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு உடம்புலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் டேரெக்டாக சுடுகாட்டுக்கு போயிடுவேன், எனக்கு எந்த பிபி சுகர் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வட்டி காசு வாங்கினவங்க, இந்த மாதிரி சுற்றி இருக்கவங்க எல்லாம் வந்து கிழவிக்கு ஒரு சாவு வராதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பொருளையும் பேசுவாங்க. அந்த சமயத்தை தான் ஒருத்தர் பேசுவார், எமனே வந்தாலும் எட்டி உடச்சிட்டு எரும மாடை பிடிச்சி நின்றுவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து படுத்த படுக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேமை முடிக்கிறாங்க. இது வந்து ரிலீஸிங் வந்து பார்த்தீங்கன்னா February 20 release ஆகுதுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க படம் வந்து ரிலீஸ் ஆனவுடனே.